திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பைரவ நிலையத்தின் பக்தர்கள் புரிதலுக்காக தன்னிலை விளக்கமாக இந்த பதிவு. இத்திருக்கோயில் ஈசனுடைய ஆணையின் வண்ணமும் என்னுடைய பேர் ஆவலினால் பிறவி நோக்கமாய் நான் உணர்ந்த வண்ணமும் கடந்த 2012ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு நடந்து வருகின்றது. எளிமையாக ஓலைக்குடிலில் தொடங்கப்பட்டு 2014ஆம் ஆண்டு கருவறைக்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்தது. மெய் அன்பர்களின் ஒத்துழைப்பினாலும் தொண்டினாலும் கொடையினாலும் 2017ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் அருள் தரும் வல்லமை விநாயகர் சன்னதி, அருள்நிறை பைரவநாதர் சன்னதி, திரிபுர பைரவி அம்மை சன்னதி, நந்தி மண்டபம், கொடிமரம், சண்டிகேஸ்வரர் சன்னதி ஆகியவற்றிற்கு வெகு விமர்சையாக திருக்குட நன்னீராட்டு விழா நடந்தது. பைரவ பெருமான் மீண்டும் மஞ்சுப்புல் வேய்ந்த கூரையில் தொடர்ந்து தரிசனம் தந்தார். அடுத்தடுத்த ஆண்டுகளில் சுற்றுத்தலம், தகரக்கூரை, 63 தட்சிணாமூர்த்தி, வனபத்ர காளியம்மன், அன்னதான கூடம், ஆசிரமம், வாராகியம்மன் ஆகியவை அமைக்கப்பட்டன. அப்போது இருந்த சட்டமன்ற உறுப்பினரால் தார் சாலையும், நாடாளுமன்ற உறுப்பினரால் சிறிய சமுதாய கூடமும், ஊராட்சி மன்ற தலைவரால் பொது கழிப்பிடமும் அமைத்து தரப்பட்டது. எவையெல்லாம் என் சமயத்தின் மீது குறையாக பார்க்கப்பட்டதோ அவற்றையெல்லாம் இயன்ற அளவு மாற்றிட விரும்பினேன். சான்றாக சாதி, இன, மத, மொழி, பாலின வேறுபாடு இன்றி அனைவரும் கருவறைக்குள் சென்று வழிபடுதல், தாய்மொழி வழிபாடு செய்தல், வணிக நோக்கில்லாமல் எந்த கட்டணமும் வசூலிக்காமல் பக்தர்கள் விரும்பி கொடுக்கும் காணிக்கையை வைத்தே அறப்பணி செய்தல், விழா காலங்களில் மட்டும் சுற்றுலா வாகனங்களுக்கு 2 ஆண்டுகளாக பார்க்கிங் மட்டும் வசூலிக்கப்படுகின்றது. பரிகாரம், மாந்திரீகம், சோதிடம், உயிர் பலி உள்ளிட்ட எவையும் இல்லாமலும் சடங்குகளை குறைத்தும் மூட நம்பிக்கைகளை பின்பற்றாமலும் சைவ திருமுறைகள் சார்ந்து பக்தி, தொண்டு, இறை நம்பிக்கை உள்ளிட்டவற்றை மட்டும் வளர்க்கக்கூடிய இடமாக இருத்தல், சாதி வேறுபாடு பாராமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்தல், மத வேறுபாடு பாராமல் மும்மதங்களை சார்ந்த சமய பெரியவர்களையும் விழாக்களுக்கு அழைத்து கௌரவித்தல், மாணவர்களுக்கு கல்வி உதவி, அடியார்கள் சாதுக்களுக்கு குரு பூசையில் மாகேஸ்வர பூஜை இயன்ற உதவிகள், எளிய மக்களுக்கு திருமண உதவி, ஈமச்சடங்கு கொடை, மருத்துவ உதவி, மாற்றுத்திறனாளிகள் கைம்பெண்களுக்கு இயன்ற உதவி, திருநங்கைகளுக்கு இயன்ற உதவி, பசுதானம், மருத்துவ முகாம், அன்னதானம், ஆடைதானம் உள்ளிட்டவற்றை செய்து வருதல். மேற்கண்ட அனைத்தும் என் பக்தர்களிடம் உரிமையாக நான் கேட்டு பெற்ற கொடையாலும் அறச்சிந்தனை உள்ள பெரியவர்கள் மனம் உவந்து வழங்கிய நிதியினாலும் வேண்டுதல்கள் நிறைவேறிய மகிழ்ச்சியில் பக்தர்கள் நன்றியுடன் வழங்கிய காணிக்கைகளினாலும் துவக்க காலங்களில் வீதிகளில் இறங்கி நடந்து வீடு வீடாக நன்கொடை புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தொண்டர்களோடு பிச்சை ஏற்று செய்து இந்த திருப்பணியை நடத்தியது. விழா காலங்களில் கட்டளைதாரர்கள் கொடுக்கும் நிதி உதவியிலும் உபயதாரர்களின் ஆதரவாலும் தேவைப்படும் போதெல்லாம் கடன் வாங்கியும் தொய்வின்றி அறப்பணிகளை செய்து வருதல். இங்கு இத்திருக்கோயில் எந்த ஒரு ஊருக்கும் சேராததால் வரி வசூல் இல்லை. இறைப்பணி செய்யும் அந்தணர்கள், உள்ளூர் மக்கள், மக்கள் பணி செய்யும் நாவிதர்கள், ஏகாலியர், ஊர்ப்புலையர் என்று சொல்லப்படும் தோட்டி, சிவனடியார்கள், சாதுக்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட எவரிடமும் நன்கொடை பெறுவது இல்லை. என்னை சந்திக்க வருபவர்களிடம் எந்த கட்டணமும் அருள்வாக்கு, குறி, சோதிடம், பரிகாரம் என்ற பெயரில் வசூலிக்கவில்லை. அறக்கட்டளைக்கு என்று வங்கியில் எந்த ஒரு வைப்பு நிதியோ பொருளாதார நிதி ஆதாரமோ இல்லை. எனக்கு தமிழகத்தை தவிர வேறு நாட்டில் எவரும் இல்லாததால் எந்த ஒரு வெளிநாட்டிலிருந்தும் இங்கு பணம் வருவதும் இல்லை. முறையின்றி பொருள் சேர்த்து சேர்த்த அப்பொருளை கொண்டு இங்கு எந்த பணியும் செய்யப்படவில்லை. நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த சொத்துக்களும் இல்லை. இறைவனுக்கு அணிவிக்கப்படும் வெள்ளி அலங்கார பொருட்கள், பக்தர்கள் செய்து கொடுத்த அந்த பூசை பொருட்களை தவிர இங்கு தங்கமோ வெள்ளியோ ரத்தினங்களோ இல்லை. உணவு, உடை, உறைவிடம் தவிர எனக்கென்று தனிப்பட்ட தேவையும் எதுவும் இல்லை. என் பக்தர்கள் தொண்டர்கள் தவிர எனக்கு வேறு செல்வங்களும் தேவைப்படவில்லை.
முன்பு நான் சென்று வந்த விழாக்களான குடமுழுக்கு, புதுமனை புகுவிழா, கடை திறப்பு உள்ளிட்ட எந்த நிகழ்வுகளுக்கும் தட்சணை என்ற பெயரில் எந்த பணமும் நான் வசூலிக்கவும் இல்லை. இவையெல்லாம் இல்லாமல் பலன் எதிர்பாரா தொண்டர்களை கொண்டே இந்த அளவில் அறப்பணிகள் செய்யப்பட்டு வருகின்றது, செய்ய முடியும் என்று அனைவருக்கும் இவையெல்லாம் பறைசாற்றப்படுகின்றது. இங்கு வருகை தந்து ஆர்வத்துடன் எல்லா பணிகளிலும் பேருதவியாக இருந்த பக்தர்களில் சிலரை தேர்வு செய்து அறங்காவலர் குழு அமைத்து அவர்களிடம் நிர்வாகத்தை வழங்கி இருக்கின்றேன். அக்குழுவில் என் பூர்வாசிரம குடும்பத்தை சார்ந்தவர்களோ உறவினர்களோ எவரும் உறுப்பினராக இல்லை. நான் கீழ்கண்ட எவற்றுக்குள்ளும் அடங்க மாட்டேன். என்னை நீங்கள் இந்த சொற்களால் அடக்கவும் முடியாது. கடவுள், துறவி, குரு, மகான், மடாதிபதி, சித்தர், அவதார புருஷர், இரட்சகர், அமானுஷ்ய சக்தி படைத்தவர், சிவனடியார், சோதிடர், அருள்வாக்கு சொல்பவர், குறிப்பார்ப்பவர், அற்புதர், சொற்பொழிவாளர், பாடகர் என்று எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் என்னை அடைக்க முடியாது. ஏனெனில் நான் நான் மட்டுமே. வானத்தை மடித்து வைக்கவும், மணலால் கயிறு திரிக்கவும், இறந்தவரை உயிர்ப்பிக்கவும், கூடுவிட்டு கூடு பாயவும், தண்ணீர் மேல் நடக்கவும், தீயில் புகவும், ஆணவம் கொண்ட மனிதர்களின் மனங்களோடு போராடவும் என்னிடம் எந்த சக்தியும் இல்லை. ஒருவேளை உங்கள் மனம் என்னை உள்ளவாறே ஏற்றுக்கொண்டால், என் சொற்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொண்டால், ஏதேனும் உங்களுள் மாற்றம் நிகழ்ந்து நன்மை நடக்கலாம். எனவே நீங்கள் என்னை உயர்வாகவோ அல்லது இழிவாகவோ நீங்களே எண்ணிக்கொள்ள வேண்டாம். என்னை தேடி மட்டும் இங்கு வரவும் வேண்டாம். உங்கள் கற்பனைக்குள் என்னை அடைக்க முற்பட வேண்டாம். குறை கூறவோ விமர்சிக்கவோ வேண்டாம். மாலையிடவும் வேண்டாம். பாதத்தில் விழுந்து வணங்கவும் வேண்டாம். சந்தனத்தை பூசி என்னை குளிர்விக்கவும் வேண்டாம். சேற்றை அள்ளி என்மேல் வீசவும் வேண்டாம். என்னால் யாரும் வருந்தவும் வேண்டாம். என்னை யாரும் வருத்தவும் வேண்டாம். உங்கள் வீட்டு குப்பைகளை இங்கு கொண்டு வந்து கொட்டவும் வேண்டாம். உங்கள் மனக்குப்பைகளை என்மேல் வீசவும் வேண்டாம். இங்கு குறைகள் எவையேனும் இருப்பின் அவையெல்லாம் என் ஆணவத்தினால் ஏற்பட்டவை. நிறைகள் இருப்பின் ஈசன் அருளினாலும் என் தொண்டர்களின் அன்பினாலும் நிகழ்ந்தவை.
பொதுவாக குறுகிய எண்ணமும் குறைகொண்ட சிந்தையும் உள்ளவர்கள் கண்களுக்கு இங்கு குறையும், பரந்த மனமும் நிறையறிவும் உடைய பெரியோர் கண்களுக்கு இங்கு நிரம்ப நிறையும் தெரியும். இங்கு குறையிருந்தால் அவற்றை சரி செய்யவும், என் செயல்களில் குற்றம் இருப்பின் அவற்றை சுட்டி காட்டி திருத்தவும் தக்கோருக்கு முழு உரிமை என்றும் உண்டு. எனக்கு பேராசை உண்டு. மண்ணுக்கும் மக்களுக்கும் சமுதாயத்திற்கும் சமயத்திற்கும் எல்லா உயிர்களுக்கும் இயன்ற எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்றும், கல்லால் கோயில் அமைத்தலோடு தமிழ் சொல்லாலும் வல்லுயிர்களை நல்லுயிர்களாக்கி அல்லகன்று நிற்கும் பல்லுயிர் கோயில்களை ஈசனுக்காக அமைத்திடல் வேண்டும் என்றும். ஏனெனில் பைரவ நிலையம் இறைவனுக்காக அமைக்கப்பட்டது அன்று, மாறாக மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. மன்னனாலோ கருவூலச் செல்வத்தினாலோ படை பலத்தாலோ அமைக்கப்பட்டது அன்று. எதுவுமற்ற யாருமில்லா ஏழைச் சிறுவனால் எழுப்பப்பட்டது. திருச்சிற்றம்பலம்.